அண்ணல் அருளால் அருளும் சிவாகமம் எண்ணில் இருபத்தெண் கோடி நூறாயிரம் விண்ணவர் ஈசன் விழுப்பம் உரைத்தனர் எண்ணி நின்று அப்பொருள் ஏத்துவன் நானே. இதுக்கு முந்தின பாட்டில் சிவபெருமான் அருள் செய்த ஆகமங்கள் 28 அப்படின்னு பார்த்தோம். இந்த பாட்டில் என்ன சொல்றாரு அப்படின்னா, அண்ணல் அப்படின்னு நாம் கூப்பிடுற சிவபெருமான் அருள் செய்த ஆகமங்கள் எண்ணிக்கையில் 28, ஆனால் அதோட பொருள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தா இருபத்தெண் கோடி நூறாயிரம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது அளவில்லாதது அப்படிங்கிறது அர்த்தம். இந்த ஆகமங்களோட பெருமைகளை பற்றி விண்ணவர் அப்படின்னு சொல்லப்படுற தேவர்கள் எல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. நம்மளும் அந்த ஆகமங்களோட சிறப்பை பற்றி யோசித்து தெரிஞ்சுக்கிட்டு சிவபெருமானை வணங்குவோம்.